துலா ராசிக்காரங்க இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது. என்னோட ப்ரொமோஷன் ஸ்கேல் வந்துருச்சு, இன்னும் கொடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி திடீர்னு விட்டுட்டு போன லவ்வர் கூட 4 வருஷம் கழிச்சு இப்போ கனெக்ட் ஆயிடலாம். திருமணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மறு திருமணத்திற்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது நல்ல குட் பீரியட்.
எது எதுல விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா நல்லா இருக்கும்.
ரொம்ப செலவுங்க, கையிலேருந்து போய்கிட்டே இருக்கும், என்ன சம்பாதிச்சாலும். மகரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 7.5 சனியிலேருந்து கம்ப்ளீட்லி வெளியில் வராங்க.
துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்.
துலாத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, நான் ஏற்கனவே ரிஷபத்துக்கு சொன்ன மாதிரி அடுத்த கொண்டாட்டத்துக்குரிய உண்மையிலேயே அவங்கள விட இவங்களுக்கு தான் கொண்டாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல எப்பெல்லாம் பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேதுக்கள் அமர்றாங்களோ அது ரொம்ப சிறப்பு. இப்போ ஏன் இதை உள்ளே இழுக்கிறேன்னா எல்லா கிரகமுமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான், 11ஆம் இடத்துல கேது பகவான், போதாததுக்கு 9ஆம் இடத்துல இவர் குரு வராருங்க. இப்போ நம்ம இந்த பெயர்ச்சில் 9ல அமர்ந்து ராசியையும் பிற முக்கிய பாவகங்களையும் பார்க்குறார், பிற திரிகோணங்களையும் பார்க்க போகிறார். இது ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன கிடைக்கும் முதல் அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தெளிவு பிறக்கும். துலா ராசிக்காரங்க இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது.
ம்.
இது பிறந்துருச்சுனாலே நம்ம எதுலேயும் போய் சிக்க மாட்டோம்.
கண்டிப்பா.
அந்த தெளிவான சிந்தனை, ஒரு தெளிவான வழிகாட்டுதல் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம். ஹையர் எஜுகேஷன் ரொம்ப சூப்பர். இவ்வளோ நாள் எப்பயோ படிச்சிருப்பாருங்க, இடையில ஒரு குடும்ப சூழலால் வேலைக்கு வந்திருப்பார். இப்போ மீண்டும் படிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அட்லீஸ்ட் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் போட்டாச்சு தன்னோட கிராஜுவேஷனை கண்டினியூ பண்ணுற ஒரு வாய்ப்பு இப்போ கிடைக்கும்.
ம்.
அல்லது ஏதாவது படித்து முடிச்ச உடனே கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்குள்ளே டக்குன்னு வேலை கிடச்சிட்டு இருக்கும், குடும்ப சூழ்நிலை வேலைக்கு வந்துட்டு இருப்பார். நாலேஜை டெவலப் பண்ணுறதுக்கான கோர்சஸ் பண்ணுறதுக்கான ஒரு கேப் கிடைக்கும் அந்த பீரியடில். அதாவது நாலேஜை அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் பீரியட். குருநாதர்கள் கிடைக்கிற நல்ல பீரியட். உத்தியோகத்தில் பிடிச்ச இடங்களுக்கு ப்ரமோஷனோ அல்லது டிரான்ஸ்ஃபரோ கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம். என்னோட ப்ரமோஷன் ஸ்கேல் வந்துருச்சு, இன்னும் கொடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ற ஒரு நல்ல குட் பீரியடாக இந்த பீரியட் அமையும் துலாத்துக்கு. அதனை அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புத்திரபாகியம். சரிங்களா?
ம்.
குறிப்பாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க இயல்பாக கருத்தரிக்கிறவங்களை பற்றி நம்ம பேச்சில் குழந்தை கிடச்சிரும். இப்போது இந்த காலகட்டத்தில் 5ஆம் இடத்துல ராகு தொடர்பு கொள்றதுனால லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக 4 இயர்ஸாக குழந்தை இல்லை, நான் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருத்துவத்தின் பயனால் இப்போ குழந்தை கிடைக்கும். சரிங்களா?
ம். ம்.
ஒரே ஒரு முறை உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் வழிபாடு செஞ்சிடறது நல்லது. ஏங்க நான் வந்து இந்து மதம் கிடையாது, அல்லது இந்து மதமாக இருந்தாலும் எனக்கு குலதெய்வம் தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு, நான் பிற மதம் அப்படிங்கிறவங்களுக்கு குலதெய்வம் தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் மெடிக்கல் பாருங்கள், குழந்தை கிடைச்சா. நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டாலும் வழிபடலாலும் கிடைக்க போகுது. உங்களோட பாசிட்டிவ் வைப்ரேட்டை கிரியேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாட்டால் எதுவும் கிடைக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த பேரு, புகழ், அந்தஸ்துன்னு அவங்கவங்க தகுதி அவங்கவங்க ஜாதக பலத்துக்கு ஏற்றார் போல ஒரு நல்ல அவங்கள சுற்றி ஒரு பாசிட்டிவான ஒரு நேம் கிரியேட் ஆயிரும்.
ம்.
அந்த விதத்தில் இது ஒரு குட் பீரியட் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம் துலாத்துக்கு. அதனை அடுத்த முக்கியமான சூப்பரான காலகட்டம் என்னென்னா, எதெல்லாம் தீரும்னு சொல்கிற பாருங்க. கடன் தீரும், நோய் தீரும், எதிரி தொந்தரவு தீரும், நம்ம மேலே விழுந்திருந்த பழி தீரும்.
ம்.
ஓவராலாக சொல்லணும்னா ஆல் நெகட்டிவிட்டிஸை இவர் வந்து ரிமூவ் பண்ணிடுவார். அந்த மாதிரியான ஒரு குட் பீரியட்.
கண்டிப்பா.
தசாபுக்தியும் உண்மையிலேயே நல்லா நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இவங்கெல்லாம் அடிச்சுக்க ஆள் கிடையாது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அடிச்சுக்க ஆள் கிடையாது.
ம். ம். ம்.
தசாபுக்தி கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா இப்போ நம்ம பாடின பாட்டு எதுவும் பெருசாக வேலை செய்யாது.
ம்.
ஏன்னா ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் தசாபுக்தி கிட்ட தான் இருக்குது. அப்போது வீடியோ பார்க்குற நேயர்கள் அவங்க சுய ஜாதகத்தையும் அவங்க அவங்க ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிட்டு, ஏங்க இவர் ஜோசியர் சொல்லிட்டார் நல்லா இருக்கு, நான் இப்போ கொண்டு போய் 20 லட்சம் முதலீடு போட போகிறேன் அப்படிங்கிறதுக்கு முன்பு ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிட்டு போடுறது ரொம்ப நல்லது. ஓவராலாக அது இதுன்னு இல்லைங்க, எல்லாவற்றிலும் துலாத்துக்கு நன்மை, தீமைன்னு சொல்றதுக்கு ஒன்று கூட பெருசாக இல்லை. சரிங்களா?
அப்படிங்களா, சந்தோஷம். அடுத்து விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள்.
ஆமாம், விருச்சிகத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் 2க்கும் 5க்கும் உடையவர், ஒரு நல்ல யோகாதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பாவக ரீதியாக 8ஆம் வீட்டு தொடர்பை பெறுறார். என்ன சொன்ன மாதிரி அவர் நல்ல பாவங்களை பார்வை செய்கிறார், அது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த விதத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகளை நல்லபடியாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்தது நீண்ட நாளாக வீடு கட்ட முடியாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு. ஆனால் அதனால் சில பிரச்சனை வரும், அதை பின்னாடி பார்ப்போம். ஆனால் வீடு கட்டுறதுக்கான சொத்து சுகங்களை ஏற்படுத்துறதுக்கான ஒரு நல்ல அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆபரண சேர்க்கை, இல்லைன்னா அவங்க வேலையை குறைக்கிறதுக்கு என்ன மிஷினரிஸ் பொருளாக உள்ளே வாங்கி வைக்கணுமா, லைக் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி இந்த ஹோம் அப்ளைன்சஸ்லாம் வாங்கி வைக்கிறது.
ம்.
இவ்வளோ நாளாக வந்து ஃப்ரிட்ஜை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, வாங்கி தந்துருக்காங்க, இப்போ வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்.
என்னால் முடியல வாஷிங் மிஷின் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, இப்போ வாஷிங் மிஷின். அவங்க கேட்குற பொருட்களை இப்போ கேட்டு சாதிச்சுக்கலாம்.
ம்ஹும்.
அதற்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த பீரியட் அமையும். அதே போல் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டை கொஞ்சம் அதிகமாக வாங்கி சேர்த்து வைக்கிறது, அல்லது ஏதேனும் ஒரு அசட்ஸை அதிகமாக வாங்கி சேர்த்து சேமிப்பாக சில பொருட்களை வாங்கி சேர்த்து வைக்கிறதுக்கு இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம்.
ம்.
5ஆம் அதிபதி 8ல் போய் அமர்றாருங்க. அதுக்கு நீ எல்லாரும் போயிட்டு நின்றுக்கிட்டு இருக்க வேண்டாம். நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய எதிர்பாராத திடீர் பணவரவு அல்லது திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி, இப்போ நம்ம ஊரில் சொல்ல முடியல லாட்ரி சீட் அப்படியும் நடக்கலாம், இல்லை திடீர்னு எதிர்பாராத ஒரு நல்ல செய்திகள் நமக்கு வந்து சேரலாம்.
ம். ம்.
ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலரோட தகப்பனார் தவறி இருக்கலாம். அவங்க தவறும்போது நான் அப்பா கிட்ட வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி ஒரு 50,000 கடன் வாங்கிட்டு போனேன், நான் வந்து பார்க்குறதுக்குள்ள அப்பா அது யாருக்கும் தெரியாது, நான் கைமத்தை தான் வாங்கிட்டு போனேன், அப்பா தவறிட்டாருன்னு கேள்விப்பட்டேன், இந்தாங்க வச்சுங்கன்னு கொடுத்துட்டு போகலாம். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், உங்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்காத சில நல்ல செய்திகள், நீங்கள் எதிர்பார்க்காத, அது பணமாக இருக்கலாம், நல்ல செய்தியாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
ம். ம். ம்.
சரிங்களா? திடீர்னு விட்டுட்டு போன லவ்வர் கூட 4 வருஷம் கழிச்சு இப்போ கனெக்ட் ஆயிடலாம். அந்த மாதிரி திடீர் சந்தோஷத்தை தர மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் சிலது நடக்கும்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. திருமணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மறு திருமணத்திற்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது நல்ல குட் பீரியட். கொஞ்சம் இந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னாங்க, சொந்த மண்ணை விட வெளியிடங்களில் வேலை தேடுறீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு கிடச்சிரும்.
ம்.
சொந்த ஊரில் தேடுறீங்கன்னா கொஞ்சம் வேலை கிடைக்கிறது சிரமமாக இருக்கும். சரிங்களா? அதனால் வெளியூர் வேலை வாய்ப்புகளை சர்ச் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
சரிங்களா?
நிச்சயமா.
இதெல்லாம் சிறப்பாக இருக்குது.
கண்டிப்பா. எது எதுல விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டா நல்லா இருக்கும்?
ரொம்ப செலவுங்க, கையிலேருந்து போய்கிட்டே இருக்கும். என்ன சம்பாதிச்சாலும் அண்ணன் வாங்குறேன்னு 50,000 சம்பளம் அப்படிங்களா, எவ்வளோ சேமிக்கிறீங்க அண்ணன், அதே செலவுக்கு பத்தலை அப்படிங்கிறவங்க இருப்பாங்க இல்லையா?
ம்ஹும்.
அந்த மாதிரி ஒரு காலகட்டம். என்ன வாங்கினாலும் விரயம் விரயம்னு விரயமாகிட்டே இருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ விரயத்தை கட்டுப்படுத்தணும். ரெண்டாவது இவங்களுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எதுலேயும் பெருசாக போடக்கூடாது.
ம்ஹும்.
போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு கோல்டுலேயோ லேண்ட்லேயோ போடுறது நல்லது. தொழில் சார்ந்து பெரும் முதலீடுகள் போடாமல் இருக்கிறது மிக மிக நல்லது. ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் அப்பப்போ தொந்தரவு ஏற்படும். அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். இந்த 3 விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டாங்கன்னா போதுமானது.
நிச்சயமா. அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்?
ராசிநாதன் ராசிக்கு 7 அமர்ந்து ராசியே பார்க்கறதுங்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. எந்த ராசியை குரு பார்த்தாலும் சிறப்பு. தன் வீட்டை பார்க்கும்போது அவர் இன்னும் நன்மையை செய்வார் அப்படிங்கிறது தான் அமைப்புங்க. 7ஆம் வீட்டில் அமர்றதுனால இந்த மாங்கல்யம் யாருக்கெல்லாம் தடைப்பட்டுக்கிட்டு இருந்ததோ அந்த திருமண அமைப்புகள், ஊரில் சொல்லுவாங்க கங்கான பிரார்த்தனை கூடிருச்சா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கங்கான பிரார்த்தனை கூடக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறது என்னன்னாங்க, இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது பொதுவாகவே எந்த ராசிக்கெல்லாம் குருபலன் இருக்குது, பெற்றோர்களே அவங்க ஜாதகம் எடுத்து தேட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த 2, 5, 7, 9, 11ஆம் இடங்கள்ல கோச்சாரத்தில் ராசிக்கு குரு வரும்போது குருபலன். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, அது வந்தால் கல்யாணம் முடிஞ்சிடும்னு நினச்சி இவங்களா ஒரு யூகத்தின் அடிப்படையில், உதாரணத்துக்கு இந்த வருஷம் குருபலன் இருக்காது, அடுத்த வருஷம் தான் ஆரம்பிக்கும். ஆனால் அவர் ஜாதகப்படி இப்போ நல்ல தசாபுக்தி போகும் திருமணத்துக்குங்க. இவங்க ட்ரை பண்ணாலும் முடியும், முடியல பண்ணலனாலும் முடியும்னு வச்சுங்களேன். ஆனால் இவங்க ஜாதகமே எடுக்க மாட்டாங்க.
ம்.
எங்க ஜோசியர் சொல்லியிருக்காரு அடுத்த வருஷம் தான் குருபலம் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்த வருஷம் ஓப்பனாக சொன்னால் தசாபுக்தி வராது. குருபலன் இருந்தாலும் தசாபுக்தி இல்லைன்னா கல்யாணம் நடக்காதுங்க. அப்போது இதை பார்க்குற நேயர்கள், திருவருள் நேயர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருபலத்தை ஓரந்தள்ளி வச்சிருங்க. ஜாதகப்படி திருமணத்திற்கான தசாபுக்திகள் நடக்குன்னா குருபலன் இருந்தாலும் நடக்கும், இல்லைனாலும் நடக்கும், முயற்சிக்கிறது நல்லது. சரிங்களா?
ம்.
இந்த யோசனை வந்து அதனால சொன்னேன்.
கண்டிப்பா.
நான் எடுத்த இப்போ உண்மையிலேயே கல்யாணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் குரு இருக்கார். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், கம்பைண்டாக பார்ட்னராக சேர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுற எல்லா தொழில்களும் சிறப்பு பெறுற ஒரு நல்ல காலகட்டம் இது. சரிங்களா? தொழில் சிறப்பு பெறுறது மட்டும் இல்லாமல் கையில் 4 காசையும் கொடுக்குற ஒரு அற்புதமான காலகட்டம். வாடிக்கையாளர்களை விருத்தி பண்ணிடும். அதுவும் பர்மனண்ட்டான கஸ்டமர்ஸை கொஞ்சம் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையும். பாப்புலாரிட்டி எதிர்பார்ப்பாங்களே, அது சினிமா துறையில் இருக்கலாம், அரசியல் சார்ந்து இருக்கலாம், என் மீது ஊடக வெளிச்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம், கலைத்துறையில் ஏதாவது வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்களா இருக்கலாம்.
ம்.
அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு அல்லது பிரகாசிக்கிறதுக்கான சில நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரிங்களா?
கண்டிப்பா. ம்.
அவங்க அவங்க முயற்சிக்கு ஏற்ற மாதிரி அதை பிடிச்சிக்கிறது ஒரு நல்ல அமைப்பை தரும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்களோட ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இவங்க மேலே இருந்த கொஞ்சம் அவப்பெயர்கள்லாம் விலகி போயிடும். அவர் கோவக்காரருப்பா, அவர் சரியில்லைப்பா அப்படின்னு சொன்ன அவப்பெயர்லாம் விலகிற ஒரு நல்ல காலகட்டம் இதுங்க. மற்றவங்க கிட்ட நம்ம மேலே வந்து ஒரு குட் ஒப்பீனியன் வந்துடும்.
அந்த மாதிரியான ஒரு திருப்திகரமான காலகட்டம். ஆல்மோஸ்ட் நோய் தொந்தரவும் கடன் தொந்தரவும் குறைஞ்சு போயிடும். சரிங்களா? மேக்ஸிமம் நெகட்டிவிட்டிஸை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அது. சரிங்களா?
கண்டிப்பாக. என்னென்ன விஷயங்களை தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும்?
பெரிய அளவில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு குருவினால பிரச்சனை இல்லை. ஆனால் 4ஆம் இடத்துல வருகின்ற சனி பகவானால அப்பப்போ சின்ன சின்னதாக ஹெல்த் தொந்தரவாகும். 9ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவானால தகப்பனாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பெருசாக நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாமுங்க, ஆனால் நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம குழந்தை தான். சரிங்களா?
ம் ம் ம்
அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியில் நீங்கள் நெஞ்ச நிமித்தி பேசுங்க, ஆனால் அப்பா கிட்ட தலை குனிஞ்சு பேசுங்க, அதான் ரொம்ப நல்லது.
ம்.
அதை பயந்து இல்லை, பணிவா. அதனால் உறவுகளை பகைச்சிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறதான் இப்போ உங்களுக்கான அட்வைஸ்.
அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள்.
மகரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 7.5 சனியிலேருந்து கம்ப்ளீட்லி வெளியில் வராங்க. ஆனால் இந்த நேரத்தில் போய் குரு 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். சரிங்களா? ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்பால் ஒரு தீமையை கொடுத்தாலும் ரெண்டு நன்மையை பாக்கெட்டில் வச்சு தான் அடிக்க போகிறாங்கன்னா, ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு 100 ரூபா செலவுக்கு பாக்கெட்டில் போடுறேன், நீ வீட்டில் போய் சாப்பாடு செய்கிறது பிடிச்சதை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு 100 ரூபா போடுறேன்னு போட்டுட்டு தான் அடிப்பார். சரிங்களா?
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு கிரகம். அந்த விதத்தில் 6ஆம் இடத்துல மறைஞ்சு வேலையை கொடுப்பார். இவ்வளோ நாளாக சரியாக வேலை அமையலை அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் வேலையை கொடுப்பார். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாங்க, நான் இருக்கிற இடத்துக்குள்ளவே அந்த ரேஞ்சுக்குள்ளவே வேலை கிடைக்கும்னா கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்காது.
ம்
குரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு 12க்கும் 3க்கும் உடையவர் 6ஆம் இடத்துல போகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடங்கள் அல்லது வெளியிலேயே தங்கி வேலை பார்க்குற மாதிரியான இடங்கள், அப்படிப்பட்ட ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. ஸோ அப்போ வெளியிடங்களில் வேலை தேடும்போது குயிக்காக கிடச்சிரும், ஓரளவுக்கு நல்ல வேலையாக கிடச்சிரும்.
ம்
இது ஒரு அமைப்பு. நான் தொழில் பண்ண போகிறேன், இல்லை வீடு கட்ட போகிறேன், பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அந்த காலகட்டம் பேங்க் லோன் கிடைக்கும்.
ம்
சுப விரயங்கள் நிறைய செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அமையும். உண்மையிலேயே உருப்படியான செலவுகளை செய்வாங்க இந்த காலகட்டத்தில்.
ம்
சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகள் ஏற்படும், ஆனால் ஆரோக்கியம் ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா பிற கிரகங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற அமைப்பில் இருக்காங்க. மருத்துவ செலவை கொடுத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்திடுவா அப்படிங்க. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இருந்த அந்த ப்ரெஷர் அப்படியே அமைங்கிரும்.
ம்
இதெல்லாம் நம்மளை வாட்டி வதக்கிக்கிட்டு இருந்ததோ அல்லது வேலையெல்லாம் விட்டுட்டு அடுத்த மாதம் போயிடலான்னு கூட நினச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு துளிர் விட்டுருக்கும், பரவாயில்ல சமாளிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்குற ஒரு நல்ல காலகட்டம். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் வந்து ஒரு நல்ல நகர்வை கொடுக்கும்.
ம்
அலைச்சல் விரயங்கள் இருந்தாலும் அதுக்கு நிகரான வருமானத்தையும் கொடுக்குற ஒரு நல்ல காலகட்டம். அது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா எப்படியாச்சும் நம்ம பொழைச்சிக்கலாம்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த குரு பெயர்ச்சி கொடுத்துரும். சுபகாரியம் தடைபட்டு இருந்தது கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடந்துருங்க.
ம்
ஓவராலாக சொன்னோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 75% நல்ல ஒரு பீரியட் 6ல் அவர் மறைஞ்சாலும் கூட. சரிங்களா?
ம் ம். என்னென்ன விஷயங்கள்ல மகர ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருந்தால் நல்லாயிருக்கும்?
முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் கடன் வாங்குங்க, அதிக அளவு கடனை ஏற்படுத்தாதீங்க. ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தொந்தரவு இருக்கும்போதே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்கன்னா உடனடியாக க்யூர் பண்ணிடலாம். 3ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அதை வளர விட்டுட்டு லேட்டாக போகாதீங்க. இன்றைக்கி ஃபீவர் வந்துருச்சுன்னா நாளைக்குள்ளே போயிருங்க. நீங்கள் 4 நாள் கழிச்சு போகிறது தப்பு. சரிங்களா?
ம்
அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதனை அடுத்ததாக சும்மா சும்மா வீம்புக்குன்னு செலவு பண்ணுறதுக்காக கடன் வாங்கக்கூடாது இருக்குதேன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும்.
ம்
மற்றபடி மேஜராக இஷ்யூன்னு சொல்லி சொல்கிற அளவில் ஒன்றும் கிடையாது. இந்த உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க.
ஓகே.
பொருளாதார விஷயத்தில் அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிட்டால் போதும். சரிங்களா?
ம் ம்
தொழிலில் இப்போ தான் நீங்கள் வெளியில் வந்திருக்கீங்க அந்த பெல்ட்டில் இருந்து. ஸோ நிதானமாக முன்னேறுங்க. அவசரப்பட்டு பெருசு பெருசாக எடுத்து வச்சிடாதீங்க கார்டில்.
ம்
ஒரு 10 லட்ச ரூபா முதலீடு பண்ண வேண்டிய இடத்துல பெருசு பண்ணலாம்னு சொல்லி 15 லட்சம் போடாதீங்க, அளவு அதிகமாக வைக்காதீங்க.
ம்.
இந்த வாயை மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட்டோம்னா போதும். ஏன்னா 2ஆம் இடத்துல வர்ற ராகு வந்து குரு பார்க்கிறார், கட்டுப்படுத்திடுவார். இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது மிக சிறப்பு. ஏன்னா அவசரப்பட்டு நான் வாக்கு கொடுத்துருவாங்க, நான் 10ஆம் தேதி காலைல வேலையை முடிச்சு கொடுத்துறேன் 10 மணிக்கு அப்படின்னு சொல்லிடுவார். நீங்கள் வேலையை முடிச்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுங்க, 10ஆம் தேதி 10 மணிக்கு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா 10ஆம் தேதி 10 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவார், முடிக்கிறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் ஆகும்.
ம். ம்.
என்னங்க நான் சொல்லிட்டு இல்லை போனேங்க, நீங்கள் முடிச்சு கொடுத்துருவீங்க, ஆனால் அந்த அரை மணி நேரம் லேட்டாக பேர் கட்டுரும்.
ம். ம்.
முடிச்சு தரேன், உங்களுடைய கால வரையறை இல்லாமல் வாக்கு கொடுங்க. அப்படின்னா ஒரு 2 நாள் கூடுதலாக வச்சு வாக்கு கொடுங்க. நான் குறிப்பாக சொல்றது தொழில் பண்ணுறவங்களுக்கு, சரிங்களா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி வாக்கு கொடுக்கறத மட்டும் கொஞ்சம் பார்த்துருக்கணும். செலவுகள் கொடுக்கல் வாங்கல்களில் கொஞ்சம் பார்த்துருக்கணும், மற்றபடி ஓகே.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள்.
கும்பத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸாகவே ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கிற ஒரு ராசியில் இவங்களும் ஒருத்தவங்க. இப்போ 2, 11 கூடவர் 5ஆம் இடத்துல குரு போகிறார். ஜென்ம ராசிக்குள்ள ராகு வந்து அப்படி இப்படி நம்ம என்ன பலன் சொன்னாலும் இந்த குருவின் பார்வை ஓரளவுக்கு அதை கட்டுப்படுத்திடும், சரிங்களா?
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பில் வரார். முதல் அமைப்பாக காதல் செட் ஆகும். இந்த லவ் பண்ணுறவங்க ஜென்ம சனியில் நம்ம கேட்போம் இல்லையா, இந்த ரணகலத்துலேயும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி 1008 பிரச்சனை குடும்பத்தில் போயிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் காதல் ஓடிக்கிட்டு இருக்கும் இவருக்கு. அந்த மாதிரி காதல் வெற்றி பெறுற காலகட்டம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் மட்டும் பார்த்தீங்கன்னாங்க கொஞ்சம் சிரமப்பட்டு ப்ராசஸ் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் முடிஞ்சிடும், ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒர்க்கில் வந்து இது வரைக்கும் பெருசாக 2 வருஷம் வளர்ச்சி இல்லை. தொழிலில் இது வரைக்கும் 2 வருஷம் பெருசாக இன்கம் இல்லை. இன்கம் இல்லைனாலும் பரவாயில்ல, கடனில் போய்கிட்டு இருக்குங்க மைனஸில் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மைனஸை கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ப்ளஸில் வரனாலும் நியூட்ரலாச்சும் பண்ணி வச்சிருவார் குரு, சரிங்களா?
ம். ம்.
அதாவது பொருளாதாரத்தை ஏற்ற விடலைனாலும் கீழே இறங்குறதை தடுத்து நிறுத்திடுவார். அந்த மாதிரியான ஒரு நல்ல பக்கபலமான ஒரு அமைப்புகளில் இவர் வரார். தகப்பனார் வழியிலிருந்து சில ஆதரவு கிடைக்குங்க. தகப்பனாரோட சொத்து கிடைக்கலாம், இல்லை தகப்பனார் நமக்கு தொழில் அமைச்சு கொடுக்கலாம், இல்லை இது வரைக்கும் வீம்புக்குன்னு பேசிக்கிட்டு இருந்த தகப்பனார் இனிமேலிருந்து நல்லதாக பழகுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வரலாம். ஸோ தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் அடிக்கடி போயிட்டு வர்ற மாதிரியான சில வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
இது ஒரு நல்ல அமைப்பு. திடீர் திடீர்னு எதிர்பாராமல் நம்மளாம் நினச்சி பார்க்காத இடங்கள்லேருந்து நமக்கு உதவிகள் கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, மாமியார் வீடு தான் நம்ம மானத்தை வாங்கிட்டு இருந்தாங்க, ஆனால் திடீர்னு மாமியார் வீடு தான் ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? ஒரு உதாரணத்துக்காக மாமியார் வீடுன்னு சொல்கிறேன்.
ம்.
எதிர்பாராத உதவிகள் நிறைய கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். ஓவராலாக சொல்லணும்னா ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, பிரச்சனைகள் தீரும், சரிங்களா?
கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம்.
கும்பராசிக்காரங்க எது எதில் கவனமாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்?
இந்த குரு பெயர்ச்சினால கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி எதுவும் கிடையாதுங்க.
ம். ம்.
ஆனால் உள்ள ராகு அமர்றதுனால பருவ வயது பிள்ளைகள் தான்.
ம்.
இந்த என்னதான் நம்ம குரு பார்க்கிறார் கட்டுப்படுத்திடுவார் அப்படி இப்படின்னு நம்ம பாயிண்ட்டுக்காக ஆறுதலுக்காக பேசினாலும் கூடங்க, எப்பெல்லாம் ஜென்ம ராசியில ராகு வராரோ, கும்பராசியே ஒரு குழப்பவாதி ராசிங்க, சரிங்களா? அதுக்குள்ளே எப்போ ராகு வராரோ அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட பருவ வயது, என்னால் எல்லாம் முடியும், நான் எல்லாத்தையும் வில்லா வளைச்சிருவேன் அர்ஜுன மாதிரி அப்படிங்கிற அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற வயசுல ராகு உள்ள வரும்போது டப்புன்னு நம்ம மனசை சாட்சி விட்டுருவார். என்னன்னாங்க, நட்பு வட்டாரம் இது சரியில்லைன்னு தெரியும், ஆனால் அவங்க கூட பழகணும்னு தான் தோணும்.
ம்.
நம்ம செய்கிறது தப்புன்னு அவங்களுக்கே தெரியும், ஆனாலும் செஞ்சு தான் பார்ப்போம் என்ன வருது அப்படின்னு செஞ்சிருவாங்க.
நம்ம எப்படி சொல்றதுங்க, தவறு செய்கிறதுக்கு நம்ம பயப்படணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
இந்த காலகட்டத்தில் இவங்க அதை பண்ண மாட்டாங்க.
ம்.
பண்ணுங்க பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கி இதை வந்து நம்ம கேரக்டரை சேஞ்ச் பண்ணிடுவோங்க.
ம்.
அதனால் அது ஒன்றுத்தில் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டோம்னா போதும். கும்பராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிற ஒரே விஷயம், இந்த குரு பெயர்ச்சினால கிடையாது, உள்ள ராகு வர்றதுனால சொல்கிறேன். குரு இருந்து கட்டுப்படுத்திட்டு வரணும் மட்டும் வீட்டில் இருக்கிற பெற்றவங்க தப்பு பண்ணிடாதீங்க. பிள்ளைகள் தனிமையில் நீண்ட நேரம் இருக்காங்க, கொஞ்சம் அவங்க நடவடிக்கைகள் சரியில்லைன்னா இப்போயே நம்ம கண்டிச்சு வச்சுறது நல்லது. பின்னாடி புலம்பி பிரயோஜனம் இல்லை, அதை மட்டும் பார்த்துங்க.
நிச்சயம். ம்.
உங்கள் மனசாட்சிக்கு தவறுன்னு படுற எதையும் யாரும் செய்யாமல் இருக்கிறது நல்லது.
ம். நிச்சயம்.
சரிங்க.
நிறைவா மீன ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியில என்ன மாதிரி பலன்கள்?
ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு போகிற அப்படிங்க. ஒரு பெரிய உயர்வான இடம் கிடையாது, ஆனால் முக்கியமான 2 நல்ல இடத்த அவர் பார்க்குற அப்படிங்க. அதில் குறிப்பாக ஜீவனஸ்தானம், அதுக்கேற்ற மாதிரி ஜென்ம சனி உள்ளே வந்தாச்சு. சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி அஷ்டம சனி ஜென்ம சனியை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவான கோச்சாரம் கிடையாது. அந்த டைமில் போய் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, ஏன்னா நான் டு பி ஃப்ராங்க் வெளிப்படையாக சொல்லணும்னா பெருசாக எடுபடாதுங்கண்ணே. சரிங்களா? ஏதோ குரு வந்து ஒரு சில விஷயங்களை நம்மளை பிழைக்க வச்சிருவார்.
ம்.
என்னதான் ஜென்ம சனி நம்மளை ஒரு நெருக்கடியான சூழ்நிலை கொண்டு போயிட்டு இருந்தாலும் ஒரு வேலைன்னு ஒன்று கையில் கொடுத்துருவார் இந்த குரு பகவான். சரிங்களா?
ம்.
அப்போ வேலை கிடைக்கிற காலகட்டம், வேலை போனாலும் வேலை கிடைக்கும், பயப்படாதீங்க. சரிங்களா?
ம்.
ரெண்டாவது, இந்த ஜென்ம சனியில் பிள்ளைகளோட படிப்பில் ஆர்வம் குறையும். ஆனால் இந்த 4ஆம் இடத்துக்கு போகிற குரு பகவான் அதை ஓரளவுக்கு இம்ப்ரூவ் பூஸ்ட் பண்ணுவார்.
ம்.
60லேருந்து ஜென்ம சனியால் 20க்கு வந்தோடனே திரும்ப ஒரு 30 கொண்டு போய் விடுவார். அதுதான் அவரால் பண்ண முடியும். சரிங்களா? அந்த மாதிரி படிப்பில் ஓரளவுக்கு ஏற்றம் பெறும். இந்த டைம் வந்து அசட்ஸை வாங்குறதுக்கு, கோல்டு வாங்குறதுக்கு நல்ல ஒரு பீரியட். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால குறிப்பாக பெண்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு சிறப்பான காலகட்டம். ஆல்ரெடி வெளியில் இருக்கிறவங்க அந்த visa, permit, PR, green card இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். மற்றபடி பெருசாக சொல்கிற அளவுக்கு எதுவும் சூப்பர்னு இல்லை.
ம்.
இதில் இவங்க குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு, ஜென்ம சனி நடக்கிறதுனால எல்லாவற்றிலும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. குறிப்பாக தொழிலில் அகலக்கால் வைக்காதீங்க. ஹெல்த் ரிலேட்டடாக கவனமாக இருந்துங்க. அகலக்கால் வைக்காதீங்க மீன்ஸ் நான் எந்த சொல்கிறேன்னா, வேலைக்கு போயிட்டே இருந்து டப்புன்னு நிறுத்தி தொழில் ஆரம்பிக்காதீங்க. ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பெருசாக உள்ளே போட்டுறாதீங்க.
ம்.
ஏன்னா கண்டிப்பாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தெரியுங்க, நம்ம லெவலுக்கு இது ஓடும் ஓடாதுன்னு தெரியும். இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ட்டில் வச்சிருவாங்க.
ம்.
அதை மட்டும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான் மீனராசிக்காரங்களுக்கான விஷயம். மற்றபடி இந்த கல்யாணம் குழந்தை பாக்கியம்லாம் சொல்லலையே அப்படின்னா சுபகாரியங்கள் நடக்கும், அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சரிங்களா?
நிச்சயம்.
பொருளாதாரத்துலேயும் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க வேண்டியது அவசியம்.
12 ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பல தகவல்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.